எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய பெரிதான கிருபையில் இந்த 2024ஆம் ஆண்டின் கடைசி ஞாயிறு தினத்திலே உங்களை வாழ்த்துவதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை ரோமர் 28:8 தேவனிடத்தில் அன்பு கூருகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த 2024ஆம் ஆண்டிலே நிறைவேறும் என்று நாம் எதிர்பார்த்த அநேக காரியங்கள் நிறைவேறாமல் நிலுவையாகவே உள்ளன. அதற்காக கர்த்தர் நம்மை மறந்துவிட்டார் என்றோ எம்மேல் அவருக்கு அன்பில்லை என்றோ நாம் எண்ணுவது சரியல்ல. அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாக செய்திருக்கிறார். கானாவூர் கல்யாணத்திலே திராட்சரசம் குறைவுபட்டு போனது. இயேசுவின் தாய் அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்று கூறிய போது இயேசு கூறிய வார்த்தை, என் வேளை இன்னும் வரவில்லை. ஆம், எமக்கும் எம்முடைய காரியங்கள் கைகூட இது நேரம் அல்ல, எம்முடைய நன்மைக்கு ஏதுவாகவே இந்த தாமதங்கள் என்ற விசுவாசத்தோடு 2025க்குள்ளே நாங்கள் பிரவேசிப்போம். இதோ உங்களுக்காக ஒரு குட்டி கதை. அவன் பெயர் சாமுவேல். உருகி உருகி அவன் வணங்கிய கடவுளிடம் ஒரு நாள் அவன் பேச சந்தர்ப்பம் கிடைத்தது. கடவுளே, உங்களிடம் நான் ஒரு விளக்கம் கேட்கலாமா என்று கேட்டான். கடவுள் தாராளமாக கேள் என்றார். இன்றைக்கு ஏன் எனக்கு இப்படி ஒரு மோசமான நாளை கொடுத்தீர்கள் என்றான். என்னப்பா சொல்லுகிறாய் என்றார் கடவுள். எப்பவும் சரியாக எழுந்திருக்கும் நான் இன்று எழும்பியதே லேட். அவசரத்தில் உங்களை கூட கும்பிடாமல் வேலைக்கு புறப்பட்டேன். மோட்டார் பைக் காற்று போய் நின்றது. சரி, பஸ்ஸில் போகலாம் என்று பஸ்ஸை பிடித்தால் வழியில் ஏதோ ஆக்சிடென்ட் என்று சொல்லி ஒரே டிராபிக். அதனால் வேலைக்கு 1 மணி நேரம் லேட். மதியம் சாப்பிடவும் லேட். அதற்குள் கேன்டீனில் சாப்பாடு முடிந்து விட்டது. பேங்கில் லோனுக்கு அப்ளை பண்ணி இருந்தேன். அந்த விடயம் தொடர்பாக ஒருவருடைய தொலைபேசி அழைப்புக்காக காத்திருந்தேன். மாலை நான் வீடு திரும்பும் போது அவரிடமிருந்து டெலிபோன் வந்தது. அந்த நேரம் பார்த்து டெலிபோன் சார்ஜ் இல்லாமல் ஓஃப் ஆகி விட்டது. களைத்து போய் வீட்டுக்கு வந்த நான் கொஞ்ச நேரம் ஏசி ரூமில் இருப்போம் என்றால் ஏசி வேலை செய்யவில்லை. இன்றைக்கு எனக்கு எதுவுமே சரியில்லை. ஒரு நாள் உங்களை கும்பிட மறந்ததுக்கு இவ்வளவு கஷ்டங்களா என்று கடவுளை கேட்டான். இதுவரை அமைதியாக இருந்த கடவுள் பேச தொடங்கினார். இன்றைக்கு உனக்கு மிகவும் மோசமான நாள். நீ காலையில் அசந்து தூங்கிக் கொண்டிருக்கும் போதே உனக்கு கேடு விளைவிக்க சாத்தான் உன்னை நோக்கி வந்துவிட்டான். அவனோடு வாக்குவாதம் பண்ணி உன்னை காப்பாற்றுவதற்காக உன்னை அதிக நேரம் தூங்க வைத்தேன். உன் மோட்டார் பைக்கை காற்று போக செய்தேன். ஏனென்றால் நீ வேலைக்கு போகும் வழியில் பிரேக் பிடிக்காமல் தாறுமாறாக ஓடுகிற வேன் ஒன்று உன்மேல் இடிக்கிறதாக இருந்தது. அந்த வேன் ஆக்சிடென்ட் ஆகித்தான் டிராபிக் ஏற்பட்டது. நீ மோட்டார் பைக்கில் போயிருந்தால் அந்த வேன் உன்மேல் இடித்திருக்கும். மதியம் உனக்கு சாப்பாடு கிடைக்காமல் போனதற்கு காரணம் கேன்டீனில் கடைசியாக இருந்த சாப்பாட்டில் எலிக்காக வைத்திருந்த எலி மருந்து தவறுதலாக விழுந்து விட்டது. அதை யாரும் கவனிக்கவில்லை. நீ அதை சாப்பிட்டிருந்தால் என்னவாகி இருக்கும்? சாயந்தரம் உன் தொலைபேசி ஓஃப் ஆனதுக்கு காரணம் அந்த நபர் உனக்கு தவறான வாக்குறுதிகளை கொடுத்து உன்னை இக்கட்டில் மாட்டிவிட இருந்தார். அதிலிருந்து உன்னை காப்பாற்றுவதற்காகவே உன் போனை செயலிழக்க செய்தேன். அப்புறம் அந்த ஏசி மெஷின் ஏர்த் கோளாறு ஏற்பட்டு அதில் முறையற்ற முறையில் கரண்ட் வந்து கொண்டிருந்தது. எப்போதும் போல நீ சுவிட்சை தொட்டிருந்தால் அந்த கணமே தூக்கி எறியப்பட்டிருப்பாய். ஆகையால் அதை செயலிழக்க செய்தேன். அன்று நீ என்னை வணங்க மறந்ததால் சோதனையை சந்தித்தாய் என்று என்னை தவறாக நினைத்துக் கொண்டாய். நீ என்னை மறந்த அன்றும் கூட நான் உன்னை காக்க மறக்கவில்லை. சாமுவேல் கடவுளிடம் எப்படி மன்னிப்பு கேட்பதென்று தெரியாமல் திகைத்து போய் நின்றான். ஆம், எனக்கு அன்பானவர்களே, தேவனுடைய அன்பை பார்த்தீர்களா? நீ என்னால் மறக்கப்படுவதில்லை என்று வாக்கு பண்ணிய நம் தேவன் அப்புறம் போகிறவர்கள் போல காணப்பட்டாலும் அவர் எம் மீது நோக்கமாகவே இருக்கிறார். நாம் போகிற பாதை, நாம் படுகிற பாடு, நாம் விடுகிற கண்ணீர் எல்லாம் அவர் அறிவார். எம் சோதனை வேளையிலும் அவர் எம்மோடு இருப்பதனால் தான் நாம் இற்றை வரை நிர்மூலமாகாமல் நிற்கிறோம். எனவே எமக்கென்று ஒரு நேரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையோடு இப்போது நாங்கள் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. நீங்கள் எதை செய்தாலும் எங்களுடைய நன்மைக்கு ஏதுவாகவே செய்வீங்கப்பா. உங்க அன்பை சந்தேகப்படாத இருதயத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களுக்கு குறித்திருக்கிறதை நிறைவேற்றி எங்களை மகிழ பண்ணுங்கப்பா. எம்மை மறவாத உம் அன்பிற்காக நன்றி கூறி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.